ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நிறைய பேருக்கு வந்து TRP ஏன் வரல அப்படின்ற டவுட் இருக்கும். எஸ், இன்னைக்கு TRP கிடையாது. இந்த வீக்கான TRP data நாளைக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்கு because of Ramzan festival. So ரம்ஜான்னால ஒரு நாள் தள்ளி வந்துட்டு TRP release ஆகும். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம். அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRP சில சீரியல்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லா சேனல்லையுமே ஓவராலாக குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Because ஒவ்வொரு வருஷமும் IPL வந்துட்டு ஸ்டார்ட் ஆனாலே இங்கே TRP எல்லாமே அடிபடும். ஒரு சீரியலுக்கு இல்லை, ஓவராலாக எல்லா சேனல்லையுமே அந்த TRP wise ஒரு 0.5 or 1 கிட்ட குறையும். எப்பவுமே வந்து யூஸ்வலாக நடக்கிறதா. ஸோ பொசிஷன்ஸ் வந்து அதே பொசிஷனில் தான் இருக்கும். பட் ஓவரால் TRP இருக்கும் இல்லையா, இப்போ 9+ எடுக்கிறாங்கன்னா ஒரு 8+ அந்த மாதிரி வந்து TRPயில் வந்து பாதிக்கும். ஏன்னா IPL start ஆகி வரப்போகிற ஃபர்ஸ்ட் வீக் TRP data நாளைக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ மேக்ஸிமம் இந்த பிரைம் டைம் சீரியல்ஸ் இருக்கு இல்லையா, 7 ஓ கிளாக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற சீரியல்ஸ் எல்லாத்துக்கும் வந்து 7 ஓ கிளாக்னு சொல்ல முடியாது, because ஆஃப்டர்நூன்லேயுமே IPL வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு. ஈவன் ஈவினிங் சீரியல்ஸுமே இதை வந்து TRP wise பாதிக்கிறதுக்கு அதிகமாக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம், நாளைக்கு என்னென்ன சீரியல்ஸ் என்னென்ன TRP எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுலேயுமே இந்த 9 ஓ கிளாக் ஸ்லாட் தான் சேனலோடைய நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க ஒவ்வொரு சேனல்லையும். அதில் சிவியரான காம்படிஷன் வேறு போயிட்டு இருந்துச்சு மூணு சீரியல்ஸ்லேயுமே. எல்லாத்துலேயுமே high voltage track peak era, because IPL வந்தாலே இந்த மாதிரி ஹை வோல்டேஜுமே கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன TRP எடுக்கிறாங்க அப்படின்றத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.